Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? இன்றைக்கான திருக்குறள், ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இயல். அதாவது படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவருக்கு கூறியும் தான் அதன்படி செயல்படாத பேதையைப் போல பேதை யாரும் இல்லை. பேதைனா விவரம் அறியாதவர் அல்லது ஒன்றும் தெரியாதவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ நாம் படிக்கிறோம், நாம் படித்ததே நாம் உணர்ந்து நாமளே அதுபடி செயல்படலைன்னா அப்புறம் படித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். ரைட், ஸோ போகலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நான் அப்படியே ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். போயிடலாமா? போகலாம். சமத்துவ சமாஜம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சமத்துவ சமாஜம் அப்படிங்கிற அமைப்பை யார் நிறுவினார்? சதா கேள்வி. பெரியார், ராமலிங்க சுவாமிகள், அயோத்திதாசர், வைகுண்ட சுவாமிகள். ஸோ யார் சமத்துவ சமாஜம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவினார்? Yes, welcome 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 welcome. So Vaikunta Swamigal, Vaikunta Swamigal. 1898 இலங்கை சென்ற அயோத்திதாசர் பௌத்த மதத்தை தழுவினார். காரணம், சாதியத்தை பரப்புரை செய்யவும் நியாயப்படுத்தவும் அடித்தளமாக விளங்கிய இந்து தர்மத்தின் மீது அயோத்திதாசர் வெறுப்பு கொண்டார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல கூற்று காரணத்தில் இது சரியானது. எஸ், ரெண்டுமே சரியானது, சரியான விளக்கம். முடிசூடும் பெருமாள் என்பது யாருடைய இயற்பெயர்? முடிசூடும் பெருமாள் என்பது யாருடைய இயற்பெயர்? பெரியாரா, ராமலிங்க சுவாமிகளா, அயோத்திதாசரா, வைகுண்ட சுவாமிகளா? யாருடைய இயற்பெயர் முடிசூடும் பெருமாள்? எஸ், ஸோ வைகுண்ட சுவாமிகள், வைகுண்ட சுவாமிகள். சென்னை மாகாணத்தில் 1920 முதல் 37 வரை நீதி கட்சியினர் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தனர். இந்த காலகட்டத்தில் இரட்டை ஆட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்தது.
எஸ், கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது. ஓகேவா? ஸோ காங்கிரஸ் கட்சி உள்ள வராதனால நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது. சரியா? மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சாதியற்ற திராவிடர்கள் என பதிவு செய்யுமாறு வற்புறுத்தியவர் யார்? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை என்ன பண்ணுங்க, சாதியற்ற திராவிடர்கள் அப்படின்னு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொன்னது யார்? அம்பேத்கரா, ரெட்டைமலை சீனிவாசனா, அயோத்திதாசரா, வைகுண்ட சுவாமிகளா? ஸோ யார் இவ்வாறு கூறினார்? எஸ், அயோத்திதாசர் தான் கூறினார். அயோத்திதாசர். 1957 பொது தேர்தலில் குளித்தலையில் வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராக கருணாநிதி நுழைந்தார். கருணாநிதி தமிழக முதலமைச்சரானார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், ஸோ கூற்று மற்றும் காரணம் ரெண்டு சரிதான். ஆனால் வந்து அதுக்கான விளக்கம் கிடையாது. முதலமைச்சர் ஆனார், ஆனால் அப்போ வந்து என்ன பண்ணல, முதலமைச்சர் ஆகலை. சரியா? அந்த டைமில் முதலமைச்சர் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான். பிற்காலத்தில் முதலமைச்சர் ஆனார். ஓகேவா? ஈவே ராமசாமி பிறந்த வருடம் எது? பெரியார் பிறந்த வருடம் எது? பெரியார் பிறந்த வருடம் எஸ், 1879ஆம் ஆண்டு. 1879. வைகுண்ட சுவாமிகள் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். மக்கள் வழிபாட்டின் போது ஆடுகள், சேவல்கள், கோழிகள் பலி கொடுக்கும் சமய சடங்குகளை கண்டனம் செய்தார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், ரெண்டு மட்டும்தான் சரி. ஓகேவா? ஒன்று வந்து உருவ வழிபாட்டை ஆதரிக்கவில்லை, எதிர்த்தார். கீழ்கண்ட எது தற்கால திராவிட கட்சிகளின் கோரிக்கை அல்ல? திராவிட நாடு கோரிக்கை, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, சமூக நீதி. இதில் எது வந்து கோரிக்கை அல்ல? தற்கால திராவிட கட்சிகளின் கோரிக்கை.
திராவிட நாடு கோரிக்கை இப்போ இல்லை, சரியா? நாடு தனி நாடு கோரிக்கையெல்லாம் இப்போ இல்லை. ஸோ மற்றதெல்லாம் இப்போ வரைக்கும் இருக்குதா செய்யும். வைகுண்ட சுவாமிகள் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி ஆகிய மொழிகளில் புலமை பெற்றவர். வைகுண்ட சுவாமிகள் ஒடுக்கப்பட்டோர் வலிமை பெறுவதற்கு கல்வி ஒன்றே ஆயுதம், கல்வி ஒன்றே கருவி என கருதினார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியா? இரண்டுமே தவறு. ஏன் அப்படின்னா இரண்டுமே வைகுண்ட சுவாமிகள் கிடையாது, அயோத்திதாசர். இரண்டுமே வந்து அயோத்திதாசர் தான் வரும். வைகுண்ட சுவாமிகள் என்பது தவறானது. ஓகேவா? 1980ஆம் ஆண்டு மண்டல ஆணையம் தனது அறிக்கையை யாரிடம் சமர்ப்பித்தது? மண்டல ஆணையத்தை அப்பாயின்ட் பண்ணது யாரு? மொரார்ஜி தேசாய். அதை நடைமுறைப்படுத்தியது விபிசி. ஆனால் அந்த ஆணையம் வந்து யாரிடம் அறிக்கையை சமர்ப்பித்தது? அந்த ஆணையம் வந்து யாரிடம் அறிக்கையை சமர்ப்பித்தது? ஜெயில் சிங். ஜெயில் சிங் அப்போதைய பிரசிடென்ட் ஜெயில் சிங். சரியா? 1885ஆம் ஆண்டு இரட்டைமலை சீனிவாசன் திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கினார். இவர் 1891இல் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கினார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. இரண்டுமே தவறு. சரியா? இரண்டுமே தவறு. ஏன் அப்படின்னா இரண்டுமே யார் தான்? இரட்டைமலை சீனிவாசன் கிடையாது, இதுவும் அயோத்திதாசர் தான். சரியா? கீழ்கண்ட எது தமிழ் மொழிக்கு வலு சேர்த்தது? தனித்தமிழ் இயக்கம், மொழி சீர்திருத்தம், தமிழிசை இயக்கம், இவை அனைத்தும். Yes, welcome welcome welcome. நிறைய நண்பர்களை இப்போ கடந்த 2-3 நாட்களாக காணவே இல்லையே, ஆர்வம் சற்று குறைந்துள்ளது. எஸ், இவை அனைத்துமே வரும் தான். ராமலிங்க அடிகள் சிதம்பரத்துக்கு அருகே மருதூர் என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவர் 1856இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவினார். இவர் 1856இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை நிறுவினார்.
எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரியானது. பொட்டு கட்டும் சடங்கு எதனோடு தொடர்புடையது? பொட்டு கட்டும் சடங்கு விதவை மறுமணம், தேவதாசி முறை, குழந்தை திருமணம், இவை அனைத்தும். பொட்டு கட்டும் சடங்கு. இவை அனைத்தும் என்பதுதான் சரி, இவை அனைத்தும். ராமலிங்க சுவாமிகள் அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவினார். ராமலிங்கரின் தீவிரமான சிந்தனைகள் பழமைவாத சமணர்களை புண்படுத்தியதால் அவர் பாடல் தொகுப்பை மருட்பா என்றனர். எஸ், ஸோ ஒன்று மட்டும்தான். இரண்டாவது வந்து அப்படியே ஆப்போசிட். சமணர்களுடையது தான் வந்து பழமைவாதம். ஓகேவா? இவர் தான் வந்து அதில் இருக்கக்கூடிய சீர்திருத்தங்களை புகுத்தினார். அதை அவங்களை ஏற்றுக்கொள்ள, அதனால தான் வந்து மருட்பா என்று அழைக்கப்பட்டது. சரியா? தமிழ்நாடு அரசியல் சிந்தனையாளர்களில் மிக சிறந்தவர் யார்? தமிழ்நாட்டு அரசியல் சிந்தனையாளர்களில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சிந்தனை, அரசியல் சிந்தனை. இதில் மிக சிறந்தவர் யார்? பாரதியா, திருவள்ளுவரா, சிங்காரவேலரா, பெரியாரா? அரசியல் சிந்தனையாளர்கள் கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், என்ன சார் வள்ளுவரை விட பெரிய ஆளா? வள்ளுவர் அரசியல் சொல்லியிருக்காரு, இவர் அரசியல் சிந்தனையாளர், வள்ளுவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. சரியா? அது நான் நினைச்ச மாதிரி வள்ளுவர் போட்டீங்க. மின்னணு சாதனங்கள், மஞ்சள், போக்குவரத்து, தோல், இதெல்லாம் எங்கெங்கே ஃபேமஸ்? எஸ், ஸோ டி தான் கரெக்ட். மின்னணு சாதனங்கள் வந்து கிருஷ்ணகிரி, மஞ்சள் வந்து ஈரோடு, போக்குவரத்து வந்து நாமக்கல், தோல் வந்து மதுரை. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவு குரல் எழுப்ப அத்வைதானந்த சபா எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவு குரல் எழுப்ப அத்வைதானந்த சபா அப்படிங்கிற அமைப்பை நிறுவியவர்.
எஸ், அயோத்திதாசர். அயோத்திதாசர். திராவிட நாடு என்பது சுய ஆட்சியும் அதிக அதிகாரங்களும் சுதந்திர இறையாண்மை உரிமையும் கொண்ட மொழி அடிப்படையில் கூட்டாட்சி குடியரசாக திகழும் என்று கூறப்பட்டது. திராவிட நாடு கோரிக்கை தமிழ் மொழி பேசுவோர் அல்லாத மக்களின் ஆதரவினையும் பெற்றது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியா? எஸ், ஒன்று மட்டும்தான். இரண்டுல வந்து தமிழ் மொழி பேசுவோர் மட்டும்தான் அதை ஆதரிச்சாங்க. சரியா? யாருடைய சமய வழிபாட்டு முறை ஐயா வழி என்று அறியப்பட்டது? ஐயா வழின்னு சொல்லுவாங்களே, அது யாருடைய சமய வழிபாட்டு முறை ஐயா வழி என்று அறியப்பட்டது? இன்னைக்கு ரொம்ப டெட் ஸ்லோவாக இருக்குது, அப்படிதானே? வைகுண்ட சுவாமிகள். வைகுண்ட சுவாமிகள். திராவிட கருத்தாக்கத்திற்கு எதிர்நிலையில் இருந்த தென்னிந்தியாவை களமாக கொண்டு ஒரு புதிய நிலை கருத்தினை காமராஜர் உருவாக்கினார். தட்சிண பிரதேசம் என்பது தமிழ்நாடு மற்றும் கேரளாவை உள்ளடக்கியதாகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியான. எஸ், ரெண்டு மட்டும் தான் சரி. ஒன்று வந்து என்ன, காமராஜர் கிடையாது, ராஜாஜி. சரியா, ராஜாஜி. நீதிக்கு புறம்பான சமூக பழக்க வழக்கம், மூட நம்பிக்கை இவற்றை பற்றி கூறும் நூல் எது? நீதிக்கு புறம்பான சமூக பழக்க வழக்கம், மூட நம்பிக்கை இவற்றை பற்றி கூறும் நூல் எது? எஸ், அகில திரட்டு. 1802ஆம் ஆண்டு ஹேஸ்டிங்ஸ் பிரபு சென்னை மாகாணத்தை உருவாக்கினார். பிரிட்டிஷ் இந்தியாவின் கீழ் ஒரு நிர்வாக அமைப்பாக சென்னை மாகாணம் இருந்தது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சரியான. எஸ், ரெண்டு மட்டும் தான் சரி. ஒன்று வந்து வெல்லஸ்லி பிரபு தான் உருவாக்கினார். 1802 வந்து வெல்லஸ்லி பிரபு. சரியா? திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது?
எஸ், நீலகிரியில் நடைபெற்றது. நீலகிரி. ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் தன்னை பலப்படுத்தியது. ஸோ 1940ஆம் ஆண்டு சென்னை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ராஜாஜி முதலமைச்சராக பதவியேற்றார். எஸ், கூற்று சரி, ஆனால் காரணம் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் இல்லை, அது தவறு. சரியா? தேசம் மற்றும் தேசியவாதத்திற்காக சுயமரியாதை மறைக்கப்படும், ஆனால் அது தேசத்திற்கு எதிரான குற்றமாகும் என்று கூறியவர் யார்? தேசம் மற்றும் தேசியவாதத்திற்காக சுயமரியாதை மறைக்கப்படும், ஆனால் அது தேசத்திற்கு எதிரான குற்றம். எஸ், 37 தான் ராஜாஜி. பெரியார் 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 தான். சரியா? சென்னை மாநிலம் என்றிருக்கும் பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றத்திற்கான போராட்டம் 10 ஆண்டுகளாக நடைபெற்றது. தமிழ்நாடு என்று பெயர் மாற்றத்திற்கான போராட்டம் வந்து 10 ஆண்டுகளாக நடைபெற்றது. காரணம் வந்து மாநில மறுசீரமைப்பு ஆணையம் இந்த பெயர் மாற்றத்திற்கு பரிந்துரைத்தது. மாநில மறுசீரமைப்பு ஆணையம் இந்த பெயர் மாற்றத்திற்கு பரிந்துரைத்தது. ஸோ மாநில மறுசீரமைப்பு ஆணையம் வந்து அப்படி ஏற்றுக்கல. சரியா? ஸோ தமிழ்நாடுன்னு அதுக்கப்புறம் தான் 69 தான் வச்சாங்க. தென் தமிழ்நாடு என பெயர் மாற்ற கோரிக்கைக்காக சாகுமுறை உண்ணா நோம்பினை இருந்து உயிர் விட்டவர் யார்? சங்கரலிங்கனார். சங்கரலிங்கனார். மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தனது இறுதி அறிக்கையை 1958ஆம் ஆண்டு சமர்ப்பித்தது. அதில் சென்னை, மைசூர், கேரளா மாநிலங்கள் அமைய பரிந்துரை செய்தது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. Yes yes yes. So அது தெரியும், 56ஆம் ஆண்டு. ஸோ அதனால் ஆண்டு தவறானது, காரணம் சரி. சரியா? ராஜாஜி எந்தெந்த இரண்டு அரசு கொள்கைகளை உருவாக்கினார்? தீண்டாமை ஒழிப்பு, இந்தி மொழியை தேசிய மொழியாக அறிவிப்பது. இரண்டும் இரண்டும் இல்லை.
ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேராக நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. ஸோ இரண்டுமே. விடுதலைக்கு முன்பே பிரிட்டிஷாரின் ஆட்சி காலத்திலேயே மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கும் கோரிக்கைகள் எழுந்தன. விடுதலைக்கு பின்பு முதல் 10 ஆண்டுகளில் தேச கட்டமைப்பு குறித்து இரண்டு விதமான கொள்கை வழிகாட்டுதல்கள் உருவாக்கப்பட்டன. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சரியான, இரண்டும் சரியான, இரண்டுமே சரியான. பெரியார் ஈவே ராமசாமியின் சுயமரியாதை இயக்கம் கீழ்கண்டவைகளில் எதனை தூண்டியது? தமிழ்நாடு மாநில அமைப்பு, சென்னை மாகாண ஒழிப்பு, தமிழ் தேசியவாத விழிப்புணர்வை எழுப்பியது, சென்னை தனி மாநிலமாக உருவாக்கப்பட்டது. எதனை உருவாக்குச்சு? விழிப்புணர்வு. தமிழ் தேசியவாத விழிப்புணர்வை எழுப்பியது. சரியா? மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் மதவாத கலாச்சார தேசியவாதம் இரண்டுக்கும் எதிராக இருந்தனர். அவர்கள் பன்மை சமூக அமைப்பை ஏற்றுக்கொண்டனர். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது, இரண்டும் சரியானது. நீதி கட்சியினை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானத்தினை எந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது? இது ஈஸியான கேள்விதான். சேலம் மாநாடு. சேலம் மாநாடு. மொழி என்பது மக்களின் பண்பாடு மரபுகள் ஆகியவற்றோடு நெருங்கிய தொடர்புடையது. காரணம் பெருமளவிலான கல்வி வளர்ச்சி மற்றும் அதிக அளவிலான எழுத்தறிவித்தல் தாய்மொழி கல்வி மூலம் மட்டுமே நிகழ்ந்தன. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியான கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது, சரியான விளக்கம். அனைத்து தமிழர்களும் தட்சிண பிரதேச அமைப்பை எதிர்த்து முதலமைச்சருக்கு தந்தி அனுப்புங்கள் என்று அறைகூவல் விடுத்தவர் யார்?
எஸ், பெரியார் தான். சரியா? நீதி கட்சி 1920 முதல் 37 வரை நடைபெற்ற 5 தேர்தல்களிலும் வென்று அமைச்சரவை அமைத்தது. 1937 தேர்தலில் காங்கிரஸ் கட்சியிடம் நீதி கட்சி தோல்வியுற்றது. கண்டிப்பாக ரெண்டில் ஏதோ ஒன்று தான் கரெக்டாக இருக்க முடியும். ஸோ ரெண்டு மட்டும் தான் சரியானது. சரியா? எந்த அரசியல் கட்சி சென்னை மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது? எந்த அரசியல் கட்சி சென்னை மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது? எஸ், திராவிட முன்னேற்ற கழகம். சரியா? மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956 படி கீழ்கண்ட மாநிலங்களில் எவை மறுசீரமைக்கப்பட்டன? ஆந்திர பிரதேசம், பஞ்சாப், மணிப்பூர், திரிபுரா. சரி, எதெல்லாம் வந்து மறுசீரமைக்கப்பட்டது? எஸ், ஆந்திர பிரதேசம், லட்சத்தீவுகள், ஒடிசா, மேற்கு வங்கம், இதெல்லாம் தான் வந்து மறுசீரமைக்கப்பட்டது. சரியா? இது வந்து TNPSC யில் கேட்ட கேள்விகள் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். சரியா? கொஷின் பற்றாக்குறையினால், ஏன்னா இன்றோடு 11ஆம் வகுப்பு புத்தகம் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் வேறு புத்தகம் வரும். சரியா? ஸோ யாருடைய மந்திரி சபையில் வகுப்புவாத பிரதிநிதித்துவ அரசாணை இயற்றப்பட்டது? சுப்பராயன். சுப்பராயன். கீழ்கண்டவற்றில் எவை நீதி கட்சியின் தாரக மந்திரம் அல்லாத முழக்கமாக இருந்தது? நீதி கட்சியின் தாரக மந்திரம் அல்லாத முழக்கமாக இருந்தது எது? அனைவருக்கும் நீதி, எவருக்கும் அநீதி இல்லை, பிராமணர் அல்லாதோருக்கு நீதி, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நீதி, திராவிட நாடு திராவிடர்களுக்கே. ஒன்று மட்டும் தான் சரியானது. சரியா? ஒன்று மட்டும் தான் அதனுடைய தாரக மந்திரமாக இருந்தது. தென் சத்தியஞான சபையை நிறுவியவர் யார்? சத்தியஞான சபை அருட்பிரகாச வள்ளலார். அருட்பிரகாச வள்ளலார். வரலாற்றுக்கு முந்தைய கால இந்தியாவின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? வரலாற்றுக்கு முந்தைய கால இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ராபர்ட் ப்ரூஸ் போர்ட். நீதி கட்சி அரசாங்கத்தில் முதல் உள்துறை அமைச்சர் யார்? நீதி கட்சி அரசாங்கத்தில் முதல் உள்துறை அமைச்சர். Welcome welcome welcome. Yes, Panagal Arasar. Panagal Arasar. Madurai Meenakshi Amman ஆலய நுழைவு ஜூலை 8, 1939 ஆண்டில் யாருடைய தலைமையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டது? மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய நுழைவு. எஸ், வைத்தியநாதர் தலைமையில். வைத்தியநாதர். 1944 நடைபெற்ற எந்த மாநாட்டில் நீதி கட்சியானது திராவிடர் கழகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நீதி கட்சியானது திராவிடர் கழகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சேலம் மாநாடு. வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தொல்லியல் இடம் எது? வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தொல்லியல் இடம். எஸ், கீழடி. ஸோ எங்கெங்கே என்னென்ன கிடச்சிருக்கு? கல்திட்டை, கல்குவை, தாலி, குத்துக்கல், இதெல்லாம் எங்கெங்கே கிடச்சி மேட்ச் பண்ணுங்க. கல்திட்டை வந்து அரிசிப்பாறை, கல்குவை வந்து பெருமாள் பாளையம், தாலி வந்து ஆதிச்சநல்லூர், குத்துக்கல் வந்து கோயம்புத்தூர். சரியா? புலித்தேவன் எந்த ஆங்கிலேய படைத்தளபதியால் நெற்கட்டும் செவல் என்னும் இடத்தில் தோற்கடிக்கப்பட்டார்? எஸ், கேப்டன் கேம்பல். சரியா? ஸோ 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிச்சிருங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.